நேர்முகம் பங்கேற்கிறார் தஞ்சாவூர் மாவட்டம் கொட்டப்படுகை உழவன் எஸ். சரவணமூர்த்தி அவர்கள். தொடர்ந்து அறிவிப்புகளும் இடம்பெற கேட்கலாம்.
நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம். நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
முதலில்
விவசாயம், விவசாயம். ஆதியந்தம் ஆன தொழில் அத்தனைக்கும் மூல தொழில் விவசாயம்.
நஞ்சில்லாத உணவை உற்பத்தி செய்யணும், அதை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இயற்கை விவசாயத்துல ஈடுபட்டு வெற்றிகரமா செய்துட்டு வரக்கூடியவர் தான் தஞ்சாவூர் மாவட்டம் கொட்டப்படுகை உழவன் எஸ். சரவணமூர்த்தி அவங்க. இவரு இயற்கை முறை விவசாயம் செய்யறது மட்டும் இல்லாம பாட்டி வைத்தியமா பல நோய்களுக்கு உணவையே மருந்தாவும் கொடுத்துட்டு வராரு. மருந்தே உணவு அப்படிங்கிற நிலை மாறி உணவே மருந்து அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமும் கூட அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு இப்படி எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எப்படி வந்தது? இந்த தாக்கம் எதனால ஏற்பட்டது? தன்னுடைய பெயருக்கு முன்னாடி உழவன் அப்படிங்கிற பெயரையும் சேர்த்துக்கிட்டாரு. இதுக்கும் என்ன காரணம் இருக்கும்? அண்மையில இவரை சந்திச்சு நாம கேட்டப்ப,
தொழில் விவசாயம்.
இப்ப இந்த கொட்டப்படுகையில எத்தனை ஏக்கர் நிலம் வச்சிருக்கீங்க?
3-4 ஏக்கர் தான் வச்சிருக்கோம். அந்த இதில் தான் நம்ம முழுக்க இயற்கை வேளாண்மை மட்டும் செய்கிறோம். கூடுதலாக நாட்டு மாடுகள் வளர்க்குறோம். நம்ம தஞ்சாவூர் மண்ணுக்கேற்ற மாடுகள், அது உம்பளச்சேரி மற்றும் தஞ்சாவூர் குட்டை அப்படிங்கிற மாடுகள் வளர்க்குறோம்.
சரி, சாணத்துக்கு வந்து நாட்டு மாடை வளர்க்குறீங்க. இப்ப இலத்தலை எல்லாம் வேணுமே, அதுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
அப்புறம் இலைத்தழைகள்ங்கிறது இப்போ விவசாயம் பண்ணோம்னாலே அங்கே சுற்றி மரமட்டைகள்லாம் இருக்கும். கிராமத்தில் தானே வசிக்கிறோம். அதில் இலைத்தழைகள் இருக்கும், வைக்கோல் இருக்கும், மாட்டோட சாண எருகள் இருக்கும், எல்லாமே கலந்துதான். மண்ணில் இருக்கிற களைகள் கூட அதுக்கான உரம் தான். அதனால அது எல்லாமே கலந்துதான் நம்ம வேளாண்மை.
சரி, இப்போ வந்து படிச்சுட்டு அதான் நீங்க வந்து டிகிரி ஹோல்டரா இருந்துட்டு சைக்காலஜி படிச்சுட்டு ஒரு ஃபேன் கடியில போய் ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு இல்லாம இந்த விவசாயத்துக்கு வரணும். அதுவும் வந்து உங்க பேருக்கு முன்னாடி உழவன், அதாவது பேருக்கு முன்னாடி டாக்டர், அது மாதிரி நான் உழவன் சரவணமூர்த்தி அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உழவு தொழில் முதன்மையான தொழில். இப்போ நீங்கள் எந்த வேலைக்கு போனாலும் என்ன எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியாது இல்லையா? அப்போ எல்லாத்துக்கும் முதன்மை வந்து உணவு. அதனால இந்த உணவை வந்து உற்பத்தி பண்றதுக்கு அடிப்படையான தொழில் உழவு தொழில். அதனால அது பெருமையா போட்டுக்கிறோம், இந்த தொழில் தான் முதன்மைங்கிறதுனால. அதுலயும் குறிப்பா ஏன் இயற்கை வேளாண்மை உழவன் அப்படிங்கிறோம்னா, இன்னைக்கு உழவு தொழிலுங்கிற பேர்ல உணவு உற்பத்தி தொழிற்சாலை தான் நடக்குது. அதுக்கு பேர் விவசாயம்னு சொல்லிக்குவாங்க. ஏன்னா எல்லாமே ஒரு தொழிற்சாலை மாதிரி தான். அதுல வந்து ரசாயன உரங்கள் கொட்டி மண்ணையும் நஞ்சாக்கி உணவையும் நஞ்சாக்கி மக்களையும் வந்து நோயாளி ஆக்கிட்டு இருக்காங்க. நாம வந்து அதை பழைய முறையில மாத்தி அதை முழுக்க வந்து அதுல இருந்து விடுபட்டு நஞ்சா இருந்த மண்ணை வந்து நல்லதா மாத்தி உயிர்கள் வாழ்றதுக்கு ஏற்ற மண்ணா மாத்தி அதுல வந்து இயற்கை முறையிலேயே தானா விளையிற அளவுக்கு அதை மண்ணை மாத்தி அதை உற்பத்தி பண்ணி நஞ்சில்லாத உணவை நம்ம எடுத்துக்கிறோம். உடல் நலமான வாழ்வை நம்ம வாழணும் அப்படிங்கிற நோக்கம்தான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, அதாவது நம்ம தாத்தாலாம் பாத்தீங்கன்னா இயற்கையா தான் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அப்பா காலத்துல வந்து உற்பத்தி பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரசாயன உரங்களே பூச்சிக்கொல்லி மருந்தா எடுத்து இந்த மாதிரி நிலத்தை பால் பிடிச்சாங்க. இப்ப நீங்க இந்த சொன்னீங்க இல்லையா, நிலத்தை வந்து சரிப்படுத்துறதுக்கு, அதை சீர்திருத்துறதுக்கு, நல்ல வளமான மண்ணா மாத்துறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு?
இப்போ அதுக்கு வந்து இயற்கை வேளாண் சித்தர் ஐயா நம்மாழ்வார் இருக்காரு இல்லையா, அவரோட முறையில பாத்தீங்கன்னா 6 மாசத்துல மண்ணை மாத்திரலாம்னு சொல்றாரு. அவர் வந்து இப்ப பலதானியங்க விதைச்சு அதை அறுவடை அதை வந்து மடக்கி உழுது மண்ணை 6 மாசத்துல மாத்திரலாம்னு சொல்றாரு. ஆனா நான் வந்து அதுக்கு 5 ஆண்டுகள் காத்திருந்தேன். வந்து அதை எப்படின்னா அதை பலதானியங்கள்லாம் 2-3 முறை பலதானியங்கள் விதைச்சு மடக்கி உழுதுட்டேன். ஓராண்டு சும்மாவே போட்டேன். அதுக்கப்புறம் மீண்டும் வந்து உழவு துவங்கினேன். 2ஆம் ஆண்டுல இருந்து உழவு துவங்கி இப்ப 5 ஆண்டுகளுக்கு பிறகு விற்பனைக்கு கொண்டு வந்தேன். நான் விற்பனைக்கு வந்து உடனே பண்ணல. அந்த 5 ஆண்டுகள் உற்பத்தி பண்ணி அதை நம்மளே சாப்பிட்டோம், நம்ம உறவுகளுக்கு கொடுத்தோம். மற்றது இப்ப அந்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு வந்ததை நம்ம விற்பனைக்கு கொண்டு வந்தோம். அதை நம்ம மருத்துவத்துக்காக சிறப்பா கொடுக்குறோம். நாம வந்து மருத்துவமும் பண்ணிட்டு இருக்கோங்கிறதுனால பாட்டி மருத்துவங்கிற பேர்ல, பாட்டி மருத்துவங்கிற பேர்ல மருத்துவமும் பண்றோம். அதனால அந்த மருத்துவத்துக்கு நம்ம அரிசியையே பயன்படுத்துறோம்.
சரி, இப்ப மருத்துவம்னா என்னென்ன மாதிரியான பாரம்பரிய நெல்லெல்லாம் இப்ப நீங்க விளைவிக்கிறீங்க?
அது இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா எல்லா ரகமுமே பண்ணிருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ரகம். கிச்சலி சம்பா, தூய மல்லி, தங்கச்சம்பா அந்த மாதிரி பண்ணோம். இப்ப சென்ற ஆண்டு வந்து செங்கல்பட்டு சிறுமணி, கருப்பு கவுனி, காட்டியானம் பண்ணோம். இந்த ஆண்டு சீரக சம்பா, கருப்பு கவுனி 2 ரகம் மட்டும் பண்ணியிருக்கோம்.
இப்ப இந்த சீரக சம்பா இதுல என்ன மருத்துவ குணம் இருக்கு? கருப்பு கவுனியில என்னென்ன மாதிரியான மருத்துவ குணம்லாம் இருக்கு? என்ன நோய்களுக்கு நீங்க
சீரக சம்பான்னு அதுக்கு ஒரு பேரு. அது வந்து இப்ப தோல் நோய்களை போக்கக்கூடியது. சீரக சம்பா சுவையாகவும் இருக்கும், குடல் சம்பந்தமான நோய்களை போக்கும். அது பெருங்குடல், சிறுகுடல், எந்த குடலா இருந்தாலும் சரி, குடல் நோய்களை தீர்க்கக்கூடியது. குடல் புண் வராம தடுக்கும். அதுவும் இல்லாம செரிமான மண்டலங்களை சீரா இயங்க வைக்கும், தோல் நோய்கள் வராம பாதுகாக்கும். இது சீரக சம்பாவோடது. கருப்பு கவுனி பார்த்தோம்னா புற்றுநோய் வராம தடுக்கும், ஆயுள நீட்டிக்கும். இன்சுலின் வந்து தானாவே சுரக்கும். இன்சுலின் வந்து இயல்பா, இப்ப எல்லாம் இன்சுலின் ஊசி எல்லாம் போடுறாங்க இல்லையா, அது தேவையில்லை, இயல்பா சுரக்கிற அளவுக்கு. பொதுவா பாரம்பரிய அரிசி எல்லாத்துக்குமே இந்த குணம் எல்லாமே உண்டு. இதுக்கு சிறப்பு குணம் இதுன்னு சொல்றோம். நாம வந்து எல்லா நோய்க்குமே நம்ம அரிசியை மருந்தா கொடுக்குறோம். நீங்க எந்த நோயை சொன்னாலும் அதுக்கு மருந்து நம்ம அரிசி தான்.
சரி, இப்ப இந்த பாட்டி வைத்தியம் அப்படின்னா இது எங்க போய் கத்துக்கிட்டீங்க? நீங்க ஏதாவது முறையா படிச்சிருக்கீங்களா, இல்ல பாட்டி சொன்னதா அப்பா சொன்னதா அந்த மாதிரி இதுல இருந்து எடுத்து இப்ப செஞ்சுட்டு வரீங்களா?
இல்லை, இது பாட்டி வைத்தியங்கிறது நம்ம பாட்டிமார்களோட வைத்திய முறை தான். நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை செய்யறோம். இது முழுக்க இயற்கை முறை வைத்தியம். நம்ம அரிசியை தான் மருத்துவமாவே நம்ம கொடுக்குறோம். எப்படின்னா, நீங்க எந்த நோய்க்கு வேணாலும் நீங்க மருந்தோ மாத்திரையோ சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை நிறுத்திட்டு நம்ம அரிசியை சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். அதுல சில மூலிகைகளை கலப்போம். நம்ம மூலிகைகள்ங்கிறது நம்ம அஞ்சரைப்பெட்டி மூலிகைகள் தான். அதுல இருக்கிற மிளகு, சீரகம், இதாக தான் நம்ம வந்து மருத்துவமா சொல்லுவோம். அதை வந்து இதுல நோய்க்கு தகுந்த மாதிரி, உடல் நிலைக்கு தகுந்த மாதிரி இதை பயன்படுத்த சொல்லுவோம்.
சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 100 பேர் எடுத்துக்கிட்டோம், ஒரு 80 பேர் நீரிழிவு நோயால பாதிக்கப்படுறாங்க. இப்ப அதுக்கெல்லாம் என்ன அரிசி கொடுக்கலாம், அது கூட என்ன அஞ்சரை பெட்டி மருத்துவம் எல்லாம் கொடுக்குறீங்க?
இதை நோயாவே நம்ம பாக்குறது இல்லை. இப்ப நீரிழிவு நோய் அதெல்லாம் நம்ம நோயாவே பாக்குறது. இயற்கை முறையில நாம என்ன செய்வோம்னா, முதல்ல அவங்களுக்கு வந்து பேதி கொடுத்துருவோம். பேதி கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளோட அரிசியை சாப்பிட சொல்லுவோம். அரிசியை கஞ்சியா சாப்பிட சொல்றோம். எளிமையான முறையில, எளிதா செரிக்கக்கூடிய உணவு முறையில அடிக்கடி பேதி கொடுக்க சொல்லுவோம். முதல்ல பேதி கொடுக்கணும். அதுக்கப்புறம் உடம்பு வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற கழிவுகள் நீங்கிரும். கழிவுகள் நீங்கினதுக்கு அப்புறம் நம்மளோட அரிசியை கஞ்சியா எடுத்துக்கணும். துவக்கத்துல கஞ்சியா எடுத்துக்கிட்டு அதுல வந்து சில மூலிகைகள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த மாதிரி விஷயங்கள் தான். வேற ஒன்றும் பெரிய விஷயம்லாம் சேர்க்க போறது இல்லை. அதுல கூடுதலா நம்ம வந்து ஆவாரம் பூ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நித்திய கல்யாணி பூ அதுல சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சியில இப்படிலாம் இந்த மாதிரி முறைகள்ல தான் நம்ம மருத்துவம் செய்யறோம். இதை வந்து கஞ்சியா குடிக்கிறோம். அதுக்கப்புறம் திரும்பவும் உடல் கழிவுகளை நீக்கிறதுக்கு பேதி, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுதான் நோய்களை நம்ம சரி பண்றோம். நம்மளோட அரிசி உற்பத்தி முறையும் அப்படிதான் எதிர்ப்பாற்றல் மிக்கதா நம்ம அதை உருவாக்குறோம். எப்படின்னா இயற்கையா விளையிறது. எப்படி இப்போ அதுக்கு வந்து ஒரு பூச்சி கட்டுப்பாடு, நோய் கட்டுப்பாடுங்கிறது இல்லாம அது எல்லாத்தையும் எதிர்த்து வளர்ந்து வர்றதை அறுவடை செய்வோம். நாம எதுவுமே அதை செய்ய மாட்டோம். அதை ஒரு பூச்சி தாக்குதுன்னா அந்த பூச்சி தாக்குறதை விட்டுருவோம். அப்ப அதை எதிர்த்து வளர்ற திறனை அடுத்த பயிர் பெறும். அதனால அதை தான் நம்மாழ்வார் சொல்லி கொடுத்தது. அதை தான் நம்ம ஊக்குவிக்கிறோம். அதை என்னன்னா வேடிக்கை பார்ப்போம். எல்லாமே பூச்சி தாக்குனாலும் நோய் தாக்குனாலும் அதை வேடிக்கை பார்த்துட்டே போவோம். களை கட்டுப்பாடு கூட கிடையாது. அதையும் மீறி வளர்ந்து வர்றதை அறுவடை செய்வோம். அது எதுக்காக அப்படின்னா, இது எல்லாத்தையும் மீறி வளர்ந்து வர்றது வீரியமானதா இருக்கும், அது எதிர்ப்பாற்றல் மிக்கதா இருக்கும். அந்த அரிசியை நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாங்கிற நோக்கத்துல இதை பண்றோம். விளைச்சல் மிக குறைவா இருக்கும், ஆனா அதுக்கு தகுந்த விலையும் நம்ம வைக்கிறோம்.
சரி, இப்ப நீங்க வந்து இயற்கை முறையில ஒரு பூச்சி விரட்டுறதை கூட பூச்சி விரட்டி பயன்படுத்துறதுன்னு சொல்றீங்க. ஆனா உங்க பக்கத்து வயல்காரங்க அவங்க வந்து ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்தையும் அடிக்கிறாங்க. அது தண்ணிலையும் வரும், காத்துலயும் வரும். அங்கிருந்து உங்க வயலுக்கு அந்த பூச்சியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்களா? நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா?
அந்த பூச்சிகள் வந்தா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதை தான் நம்ம வரவேற்கிறோம். பூச்சிகள் வந்தா மட்டுமே விளைச்சல் கூடுதலா இருக்கும். பூச்சிகளை நம்ம விரட்டிட்டோம்னாலோ அழிச்சிட்டோம்னாலோ நமக்கு விளைச்சல் குறையும். அதனால அந்த பூச்சிகளை வரவேற்கிறோம். அதாவது தீமை செய்யற பூச்சிகள்னு சொல்லுவோம். அதாவது பயிரை சாப்பிடக்கூடிய பூச்சிகளை அந்த பூச்சிகள் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். அதனால நமக்கு பூச்சி தாக்குதல் வந்து குறைஞ்சிடும். அந்த வெளி பூச்சிகள் வந்தாலே நமக்கு உள்ள இருக்கிற பூச்சிகள் அழிஞ்சிரும். அதே மாதிரி நோய் தாக்குதல் வந்ததுன்னா அதை எதிர்த்து வளர்ற ஆற்றலையும் நம்ம பயிர் பெறும். அதனால அந்த நோயை பத்தியும் அந்த பூச்சி தாக்குதலை பத்தியும் நம்ம கவலைப்படுறது இல்லை. அதை இயற்கை வசம் ஒப்படைச்சிரும், அவங்களே பாத்துக்கிறாங்க.
ஒரு ஏக்கர்ல 40 மூட்டை 42 மூட்டை வரும்னு இப்ப நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துல கண்டுபிடிச்ச அந்த புது புது ரகங்கள் எல்லாம் வருது. நீங்க என்னடான்னா வெறும் 4 மூட்டை எடுத்து எப்படி நம்ம வந்து சமாளிக்கிறது?
மற்றவங்களுக்கு எப்படி கொடுக்கறது, நம்ம குடும்பத்தை எப்படி காப்பாத்துறது?
இதுதான் முக்கியமாகவே இருக்கு எல்லாருக்கும். என்னோட அரிசி இப்ப இந்த முறையில நான் பண்றதுனால என்னோட அரிசியை சாப்பிட்டவங்க என் அரிசியை தான் சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாம கூடுதலா நம்ம இந்த அரிசியை கொடுக்க மாட்டோம். முதல்ல 1 கிலோ மட்டும் கொடுப்போம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து உடம்புல மாற்றம் தெரிஞ்சா மட்டும் நம்ம அரிசியை வாங்குங்கன்னு சொல்லுவோம். இதுல என்ன ஒண்ணு, இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட அரிசி 1 கிலோ 450 ரூபாய் இந்த ஆண்டு விலை நிர்ணயிச்சிருக்கேன். இப்போ சீரக சம்பாவும் 450 தான், கருப்பு கவுனியும் 450 ரூபாய் தான். இப்போ வெளியில வாங்குனீங்கன்னா சீரக சம்பா ரொம்ப விலை குறைவா இருக்கும், கருப்பு கவுனியும் கூட விலை குறைவா இருக்கும். நம்ம கிட்ட 450. நம்ம கிட்ட வாங்கின நம்மளோட வாடிக்கையாளர்கள் 450ல நீங்க நாங்க 1000 ரூபா சொன்னாலும் வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க. ஏன்னா அதோட மருத்துவ குணம் அப்படி, அதை அதுக்குன்னே அதை சிறப்பா நம்ம உற்பத்தி செய்யறோம். அதை வாங்கினவங்க நம்ம கிட்ட வாங்குறாங்க, தொடர்ச்சியா வாங்குவாங்க, வாங்குறதுக்கு தயாராகவும் இருக்காங்க. ஆனா என்ன ஒண்ணு நம்ம செய்ய வேண்டியது இருக்குன்னா, உண்மையா செய்யணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். இதுல வந்து நிறைய விளையணும், அதுல நம்ம வந்து விலை குறைவா கொடுத்தாலும் நம்ம நிறைய காசு பார்க்கலாங்கிற அந்த நோக்கம் இல்லாம தரமானதை முதன்மையா நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அதை வரவேற்பு மக்கள் கிட்ட இருக்கு.
இப்ப நம்ம வேளாண் பல்கலைக்கழகம் புது புது ரகங்கள் வருஷம் வருஷம் வெளியிட்டு வராங்க. அது பார்த்தீங்கன்னா 90 நாள் 110 நாள்ல விளைச்சலுக்கு வந்துடுது. ஆனா நம்ம பாரம்பரிய நெல் 150 நாள், 180 நாள், அவ்வளவு நாள் நம்ம பொறுத்திருக்க முடியுமா? அதுக்கான தீனி எல்லாம் கொடுக்க முடியுமா நம்மளால?
இல்ல, இப்ப அதுதான் நம்ம இயற்கை வசம் ஒப்படைக்கிறோம்னு சொல்றது. இயற்கை அதை வந்து விளைய வச்சிரும். நம்ம வந்து மெனக்கிடவே வேண்டாம், அவங்களே விளைய வச்சிருவாங்க. கூடுதலான நாள் எடுத்துக்கிறத தான் நாம வந்து சாப்பிடணுமே. அதுதான் நம்மளை வந்து நம்மளோட ஆயுளையும் நீட்டிக்கும். அதுதான் சிறந்த வழி. அதனால அதை நம்ம பத்தி கவலைப்படுறது இல்லை. அதை காத்திருக்கோம். காத்திருத்தல் தான் அவசர காலத்திலிருந்து மாறி தான் நாம வந்து காத்திருத்தல் நிலைக்கு நம்ம வரணும். அப்பதான் நம்ம உடல் நலமும் மனநலமும் சீரா இருக்கும். அப்படி இல்லைன்னா அதை வந்து சீர்கெட்டு போகும் எல்லாமே. இந்த அவசர உலகத்திலேருந்து இப்ப நம்ம மீண்டும் நம்மளோட மரபு முறைக்கு வர வேண்டியிருக்கு. நம்ம மரபு வாழ்வியலுக்கு, தற்சார்பு வாழ்வியலுக்கு வர வேண்டியிருக்கு. ஏன்னா முதல்ல வாழ்றதுக்கு நம்ம உடம்பு வந்து அதுக்கு இருக்கணும், உடம்பு உயிரோட இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ முடியும். உடம்பு உயிரோட இருக்கணும்னா நல்ல உணவு வேணும். அந்த நல்ல உணவு நல்ல மண்ணிலிருந்து வரணும். அந்த நல்ல மண்ணு நம்ம கிட்ட இருந்தா இருக்கு. அதுல ரசாயனம் கொட்டாம பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம தான் அதுக்கு காரணமாகவும் இருக்கோம், இதுக்கும் காரணமா இருக்கும்.
சரி, இப்ப நீங்க வந்து படிச்சுட்டு இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு வரப்போது வீட்டுல ஒண்ணும் எதிர்ப்பு இல்லைங்களா?
உண்மையிலே நானும் வந்து அந்த நவீன உலகத்தோட ஓடிட்டு இருந்தவன் தான். சிங்கப்பூர்ல கூட ஒரு 5-6 ஆண்டுகள் இருந்தேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் நம்மளோட பாரம்பரியம் என்ன, நம்ம நம்மாழ்வாரோட பேச்சு கேட்டது, அதனோட நன்மை என்ன, நம்மளோட வாழ்க்கை முறை என்ன, நம்ம மொழி என்ன அப்படிங்கிற விஷயங்களை நம்ம அங்க போய் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். மண்ணோட பலம் என்ன, அது எப்படியெல்லாம் கெடுக்கப்பட்டிருக்குங்கிற விஷயங்களை நம்ம அங்க போய் தான் படிச்சோம், தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஊருக்கே வந்தோம். ஏன்னா நிறைய அழிஞ்சுக்கிட்டே இருக்குங்கிறதுனால. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல இப்ப எங்க அம்மாவுக்கெல்லாம் நிறைய நோய் வேற வந்துச்சு, சர்க்கரை, ப்ரெஷரு, தைராய்டுன்னு சொல்லி நிறைய நோய். அது மட்டும் இல்லாம நம்மளோட காசெல்லாம் அதுக்கு தான் செலவாச்சு, நோய்க்கு தான் செலவாச்சு. வாரம் வாரம் பரிசோதனை, அதை மாசம் ஆனா ஒரு 5000 ரூபா மருந்து மாத்திரை, இப்படியே போயிட்டு இருந்தது உலகம். இப்போ அதை வந்து வெறும் உணவு மூலமா சரி பண்ண முடியுங்கிறத நம்ம ஏன் மருந்து மாத்திரையுமா அதை கொடுத்துட்டு சரி பண்ணணும்? அப்போ நோயை உருவாக்கணுதும் நம்ம தான். ஏன்னா அதுல யூரியா பொட்டாஸ் எல்லாம் போட்டு அதை நஞ்சாக்கி அதை கொண்டு வந்து அதையே சாப்பிட்டு திரும்பவும் அந்த மருந்து மாத்திரைக்காக செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதனால அதை தவிர்த்துருவோம்னு சொல்லிட்டு இப்போ இதை முதல்ல எங்க அம்மாவுக்கு தான் நான் பரிசோதனை செஞ்சேன். இப்போ என்னோட அரிசி எல்லாமே எங்க வீட்டில் நான் பரிசோதனை பண்ணி தான் வெளியிலேயே விற்பனை கொண்டு வருவேன். ஆனால் இப்போ எங்க அம்மாவுக்கு அந்த மருந்து மாத்திரையை நிறுத்திட்டு உணவை வந்து நம்ம சாப்பிட கொடுத்தோம். உணவு மூலமாவே எங்க அம்மாவுக்கு சரி பண்ணோம். இன்னைக்கு வரையும் எங்க அம்மாவுக்கு மருந்து மாத்திரை மருத்துவமனை இது வந்து ஒரு 10 வருஷமா கிடையாது. அதுக்கு முன்னாடி நம்ம அதை செலவு பண்ணிட்டு இருக்கோம். 10 ஆண்டுகளா பரிசோதனையும் கிடையாது, மருந்து மாத்திரையும் கிடையாது. முன்னாடி எல்லாம் நம்ம வீட்டுல எங்க கை வச்சாலும் வெறும் மருந்து பொட்டலங்களா இருக்கும். இப்ப எதுவுமே கிடையாது. ஏன்னா உணவை வந்து மருந்தா நம்ம எடுத்துக்கிறோம்.
உணவே மருந்து, மருந்தே உணவு. சரிங்க. இப்ப நீங்க வந்து அது மாதிரி பண்ணிட்டு வரும்போது இப்ப நமக்கு விற்பனை வாய்ப்பு நீங்க வந்து இவ்வளவு விலை கொடுத்து இது பண்றீங்களா, இது மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்கா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
கண்டிப்பா விழிப்புணர்ச்சி இருக்கு. அதனால இப்ப இந்த நெல் திருவிழா இது மாதிரி இடங்களுக்கெல்லாம் நம்ம அடிக்கடி போவோம். போகும்போது நம்மளோட விஷயங்களை நம்ம நிறைய பேருக்கு சொல்லுவோம், நிறைய பேரை நம்ம பார்ப்போம். இது மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. இப்ப ஒருத்தர் வாங்கினாலே அவங்க தான் நமக்கு வந்து வாடிக்கையாளர். அவங்க பல வாடிக்கையாளர்கள் உருவாக்கிடுவாங்க நமக்கு. அதனால அதை பத்தி அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. தமிழ்நாடு முழுக்க நம்ம இப்படி பண்ற முறை வந்து நமக்கு தெரியும். இப்ப நம்ம சமூக வலைதளங்கள்ல அதை பத்தி நம்ம விளைச்சல் முறைகள் என்ன ஏதுங்கிற விஷயங்களை எழுதுவோம். அதுல பார்த்து வரவங்க, சாப்பிட்டு பார்த்து வரவங்க தான் இதுல அதிகம். நம்மளோட உணவு முறையை சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்கு, உண்மையிலே அவங்களுக்கு உடம்புல ஒரு மாற்றம் தெரிஞ்சா கண்டிப்பா நம்ம கிட்ட வருவாங்க. நம்ம கிட்ட வாங்குறவங்க மீண்டும் வெளியில போகவே மாட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் இன்னும் அரிசி அரைக்கல. நம்ம அரிசிக்காக காத்திருக்கிற வாடிக்கையாளர்கள் அதிகம்.
சரி, இப்ப நீங்க இது மாதிரி இருக்கு உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற இதுல இது பண்றீங்க. ஆனா முன்ன காலத்தெல்லாம் நமக்கு குத்துறதுக்கு செக்கு இருந்துச்சு, உலக்கு இருந்துச்சு, எல்லாமே அதுல இருந்து குத்தி எடுத்தாங்க. இன்னைக்கு அரிசியா பாக்கணும்னாமே அந்த மில்லுல கொண்டு போய் அரைக்க வேண்டியதா இருக்கு. மேல இருக்கிற தோல் எல்லாம் நீக்கிட்டு வெள்ளையா தான் கொடுக்குறாங்க. எப்படி நீங்க இந்த பாரம்பரிய அரிசியை இது பண்றீங்க?
இல்ல, இப்ப இது வந்து நம்ம வந்து அரைத்தீட்டல் முறையில கொடுக்குறோம். அரைத்தீட்டல் அல்லது அதை கால் தீட்டல், அரை தீட்டல், முழு தீட்டல், அதை உரிச்சு எடுக்கிறது. கையால குத்துறதுல அதுக்கு எந்திரங்கள் வந்துட்டு இப்போ அதை வந்து முழுசா உரிச்சு எடுக்கலாம். அவ்வளவு சத்தம் நமக்கு தேவையில்லை இப்ப தற்போதைய பயன்பாட்டுக்கு. ஏன்னா யாரும் எந்த வேலையும் செய்யல, உட்கார்ந்துருக்கிற வேலை தான் செய்யறாங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப்பிடலாம். அரை தீட்டல் அரிசி கண்டிப்பா சாப்பிடலாம். அரை தீட்டல் அரிசி, கால் தீட்டல் அரிசி எல்லாம் தாராளமா எடுத்துக்கலாம். முழு தீட்டல் அரிசியே கூட நம்ம பாரம்பரிய அரிசியை எடுத்துக்கலாம், பயப்படாம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா முழு தீட்டல் நல்லா பாலிஷ்னு சொல்றாங்க, நல்லா பட்டை தீட்டி பளபளப்பா கொடுக்குறாங்க. நச்சு உணவையே சாப்பிடும்போது நம்ம பாரம்பரிய அரிசியை தீட்டி கூட சாப்பிடலாம், நீங்க தீட்டாமலும் சாப்பிடலாம். அதுல ஒன்றும் எந்த தப்பும் இல்லை. இயற்கை விவசாயிகள் சரியா பண்றாங்களாங்கிறத மட்டும் பார்த்து வாடிக்கையாளர்கள் வாங்கணும்.
சரி, இப்ப நீங்க வந்து இயற்கை முறையில வச்ச நெல் அரிசி பெருசு பெருசா இருக்கும், மோட்டா சைஸ்ல. இப்ப நம்ம வேளாண் பல்கலைக்கழகம்லாம் சின்ன ரைஸா சின்னதா இருக்கு. இது பசங்க எப்படி அதை சாப்பிட பழகிட்டாங்களா? அதுக்கு என்ன இப்ப செய்யணும்?
நம்ம பாரம்பரிய அரிசியில எல்லாமே இருக்கு.
இப்ப சீரக சம்பான்னு நான் சொன்னேனே, அது சீரகம் எவ்வளவு பெருசு இருக்கோ அவ்வளவு பெருசு தான் இருக்கும். இது ரொம்ப நைஸா இருக்கும். நம்ம பாரம்பரிய அரிசியில சின்ன அரிசியும் இருக்கு, மிகப்பெரிய அரிசியும் இருக்கு. காட்டுயானம்லாம் மிகப்பெரிய அரிசி. இப்ப மாப்பிள்ளை சம்பாலாம் பெரிய அரிசி தான். சீரக சம்பா ரொம்ப மிகச்சிறிய அரிசி. பாத்தீங்கன்னா சிவன் சம்பான்னு ஒரு அரிசி இருக்கு, அதுவும் மிகச்சிறிய அரிசி. அது மாதிரி சின்ன அளவுல உள்ள அரிசியும் நம்ம பாரம்பரிய ரகத்துல இருக்கு, பெரிய அளவுள்ள அரிசியும் இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, பெரிய அரிசியை சாப்பிட்டு பழகினவங்களும் பெரிய அரிசி தான் சாப்பிடுவாங்க. அதை வந்து சாப்பிட முடியாம இருக்கிறவங்க ஒரு அரை திட்டல் பண்ணி சாப்பிடலாம். சீக்கிரமாவும் வெந்துடும், சாப்பிட்றதுக்கும் எளிதா இருக்கும், செரிமான கோளாறே முழுக்க வராது. நம்ம மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அல்லது இந்த காட்டு யானம்லாம் பெரிய அரிசி தான். ஆனா அதை அரை திட்டல் பண்ணி சாப்பிடும்போது சாப்பிடவும் எளிதா இருக்கும். நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், சாப்பிட எளிதா இருக்கும். அரிசி அந்த சோறே சுவையா இருக்கிறதுனால அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
இப்ப நீங்க மாடு சொன்னீங்க, அதாவது தஞ்சாவூர்ல இந்த குள்ள மாடு தான் வளர்த்துறேன் அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து எல்லாருமே ஒரு விவசாயின்னு எடுத்துக்கிட்டோம்னா 15 லிட்டர் கறக்கிற மாடு தான் வேணும் அப்படின்றாங்க. தினசரி பணம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க இந்த நாட்டு மாடு வாங்கி அது என்ன ஒரு 1/2 லிட்டர் 1 லிட்டர் மீறி போனா 2 லிட்டருக்கு மேல கறக்காது. அந்த மாட்டுல பராமரிக்கிறதுனால என்ன நமக்கு லாபம்?
1 லிட்டர் பாலையே நான் என்னால 200 ரூபாய்க்கு விற்க முடியும். அதை வாங்குறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. 1 லிட்டர் நாட்டு பசும்பாலை, அதாவது என்னோட தஞ்சாவூர் குட்டை பாலை நான் 150 ரூபா சொன்னாலும் 200 ரூபா சொன்னாலும் வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா நான் மாட்டை பாலுக்காக வளர்க்கல, பால் கண்ணுட்டி குடிச்சிரும். அதுல கறக்கிற அரை லிட்டரை வந்து நான் ஒரு முறை விற்பனை கொண்டு போனேன். அரை லிட்டரை தயிராக்கி அந்த தயிரை விற்பனை கொண்டு போகும்போது அந்த தயிரை மோராக்கினேன். மோராக்கி மோரை விற்பனை கொண்டு போகும்போது பாத்தீங்கன்னா அது ஒரு லிட்டர் ஆயிட்டு. அந்த அரை லிட்டர் 1 லிட்டர் ஆயிட்டு. அது 100 மில்லி 20 ரூபாய்க்கு வித்தேன். பாத்தீங்கன்னா 1 லிட்டர் அதுக்கப்புறம் பார்த்தா அது 200 ரூபாய் ஆச்சு. அப்ப ஆனா அது விற்பனைக்காக வளர்க்கலைன்னாலும் என்னால இது இப்படி செய்ய முடியும். அது ஏன்னா அதை வாங்கி சாப்பிடுறவங்க இதோட சுவையை பார்த்துட்டு இது வேணுங்கிறாங்க. அதுக்கு விலையை பத்தி எல்லாம் அவங்க யோசிக்கவே இல்லை. சுவையும் மனமும் அதோட தரமும் கூடுதலா இருக்கும்போது மக்கள் விலை பார்க்க விரும்பல. எனக்கு நல்ல உணவு வேணும்னு தான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. நான் வந்து இதை சொல்றது எதுக்குன்னா, இந்த மாடை வளர்த்து தான் காசு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாட்டு மாடு தாராளமா வளர்க்கலாம். அதுல வர்ற மோரே உங்களுக்கு நல்ல விலைக்கு போகுங்கிறதுக்காக சொல்றேன். மற்றபடி நம்ம வந்து அதுல வந்து பஞ்சகவியம், மீனமிலம், கனஜீவாமிர்தம், சாணியே எருவாக்கி அதை விற்பனை செய்யறோம். இந்த மாதிரி முறைகள் அதுக்காக தான் நம்ம நாடு மாடு வளர்க்குறோம். அதை மட்டும் தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்.
சரி, இப்ப அந்த நாட்டு மாடு அதனுடைய கோமியம் கூட மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாமா?
கண்டிப்பா பயன்படுத்தலாம். அதை வந்து அது அர்க்குன்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ அதை வந்து காய்ச்சி எடுக்கிற முறை இருக்கு. அது கூட தயாரிக்கலாங்கிற திட்டம் இருக்கு. அதை வந்து மேம்படுத்தலாம், அதை மதிப்பு கூட்டலாம். மாடு சாணியையும் மூத்திரத்தையுமே நாம மதிப்பு கூட்ட முடியும். அதை வந்து திருநீர் தயாரிக்கலாம். எல்லாம் வடநாட்டு மாடு கொண்டு வச்சு பண்றாங்க. அதுல பண்றதை விட நம்ம நாட்டு மாடு தான் சிறப்பு. அதாவது தஞ்சாவூருக்கு தஞ்சாவூர் குட்டையும் உம்பளச்சேரியும் தான் அதுக்கு சிறப்பு. அது திருநீர் தயாரிக்கிறதா இருந்தாலும் சரி, வரட்டி தயாரிக்கிறாங்க. அது இல்லாம மூத்திரத்தை வந்து மருத்துவத்துக்கும் அதை பயன்படுத்துறாங்க அருக்குன்னு சொல்லி. அதை நாங்கெல்லாமே அதை சாப்பிட்ருக்கோம். அதை வந்து எரிச்சு அதை இதை எடுத்துட்டு அந்த ஆவியை மட்டும் பிடிச்சி அதை எடுப்போம். அதை வந்து குடிச்சோம்னா கர்ப்பப்பை கோளாறு சரியாகும், சிறுநீரக கோளாறு சரியாகும், ரத்த அழுத்த நோய் உள்ளவங்களுக்கு அது சரியானுச்சு. எங்க அம்மாவுக்கெல்லாம் சரியானுச்சு.
அந்த முறையை கூட நம்ம பண்ணோம்.
சரி, இப்ப நீங்க வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற போது வந்து எப்படி பிரபலப்படுத்துறது? இப்ப நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் எல்லாமே பணத்தை கொட்டி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. இப்ப அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா இப்ப இந்த பாட்டி வைத்தியத்தை எப்படி பிரபலப்படுத்துறது, அதுக்கு என்ன செய்யணும்?
இப்ப இது நம்ம வந்து நம்மளா கொண்டு போய் அதை அவங்கள மாத்துறதுங்கிறது ரொம்ப கடினம். ஆனா நம்ம ஒரு சின்ன கடை ஒண்ணு வச்சிருக்கேன், அங்கதான் நம்ம மருத்துவமும் பண்றோம், நம்மளோட பொருட்களையும் அங்க விற்பனை செய்யறோம்.
என்னென்ன பொருள் எல்லாம் வச்சிருக்காங்க?
நம்ம வந்து நம்மளோட பாரம்பரிய அரிசி, நம்ம மரச்சக்கு எண்ணெய் வகைகள், நம்ம நாட்டு சர்க்கரை கலப்பில்லாத வேதிப்பொருள் கலப்பில்லாத நாட்டு சர்க்கரை, வெல்லம், இந்த மாதிரி பொருட்கள் நம்ம விற்பனை செய்யறோம்.
சரி,
இதுல என்னன்னா அங்கதான் நம்ம வந்து பிரச்சாரமும் செய்யறோம். நம்ம மண் மரபு வாழ்வியல் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பும் வச்சிருக்கோம். அது மூலமா நம்ம வந்து இயற்கை நம்ம தற்சார்பு வாழ்வியலை ஒரு பிரச்சாரமா செய்யறோம். அது இல்லாம கூடுதலா உழவு படைன்னு சொல்லி ஒரு அமைப்பு வச்சுட்டு அதுல வந்து இளைஞர்களுக்கு வாழ்வியல் பயிற்சி, அதாவது நம்ம கிராமத்துல எப்படி வாழ்றதுங்கிறதுக்கான பயிற்சி. அதுல மாடு மேய்க்கிறதுல இருந்து துவங்கும். மாடு மேய்க்கிறதுல இருந்து நம்ம வந்து பயிர் பண்றது, அறுவடை செய்யறது வரையும் அந்த வாழ்வியல் பயிற்சி இதெல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுலதான் இந்த மருத்துவமும் பண்றோம் கூடுதலா. அதுல பலனடைஞ்சவங்க சொல்லி வர்றதுதான். நம்ம இதை வந்து நம்ம ஒரு பிரச்சாரம்லாம் நாங்க இது பண்றோம் வாங்கன்னு யாரையும் கூப்பிடுறது இல்லை. இதுல பலனடைஞ்சவங்க நம்புறவங்க மட்டும்தான் நம்ம கூப்பிடுறோம். இதை நம்புறவங்க இப்ப சித்த மருத்துவம், இப்ப நம்ம மாற்று மருத்துவம் இருக்கு இல்லையா, அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ முறை தான். சித்த மருத்துவம், யுனானின்னு, ஆயுஷ்னு நம்ம அரசாங்கமே அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ முறை தான். அதுல ஒண்ணுதான் இதுல கிளைன்னு சொல்லலாம் பாட்டி மருத்துவம். அதை வீட்டுல நம்ம முன்னோர்கள் செஞ்சிட்டு இருந்ததை நம்ம மக்களுக்கு அதை பண்றோம், அதை பரிந்துரை செய்யறோம் நம்ம.
இப்ப முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காய்ச்சல் வந்துச்சுன்னா வந்து ஆவி பிடிப்பாங்க, அதுல இருந்து சரியாயிடும். சளின்னா வீட்டுக்கு கொல்லைப்புறத்துல பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு தலையை பொறிச்சு இது பண்ணுவாங்க, அது சரியாயிடும். இன்னைக்கு அந்த அளவுக்கு அந்த மூலிகை எல்லாம் இருக்குங்களா? அது எப்படி கலெக்ட் பண்றீங்க, அதை எப்படி சேகரிச்சு இது பண்றீங்க?
இல்ல இருக்கு, அந்த மூலிகைகள்லாம் இருக்கு. நம்ம கிராமத்துல அந்த மூலிகைகள்லாம் இருக்கு. நம்ம தான் பாட்டி வைத்தியம்னா உள்ள அஞ்சரை பெட்டி தான், அதுக்குள்ளே எல்லாமே இருக்கு. வெறும் ரசம் சாப்பிட்டாலே காய்ச்சல் சரியாகும். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுல என்னென்னலாம் பண்ணணுங்கிறது. தாராளமா இதை இப்ப பயன்படுத்துறதுக்கு மக்கள் வந்துட்டாங்க. இப்ப நிறைய சமூக வலைதளங்களை பார்த்து மக்களும் மாறிட்டாங்க. மக்களும் வந்து இந்த வைத்திய முறைக்கு வராங்க. வீட்டுல இருந்தே அவங்கவுங்க சரி பண்ணிக்கிறாங்க. அதுவும் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு.
சரி, இப்ப இந்த மண் மரபு அப்படின்னு சொல்றீங்களா, அது மண்ணை வளப்படுத்துறதுக்கு நீங்க இந்த மாதிரி நாட்டு மாடு இதெல்லாம் மரபு. இப்ப நம்ம வந்து நெல்லுகளை இதெல்லாம் வளர்த்துறீங்க. இப்ப காய்கறி எல்லாம் நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும், உடம்பு திடமா இருக்கணும்னா அதுல என்ன மாதிரியான மரபு வழி காய்கறிகள்லாம் செஞ்சுட்டு வரீங்க?
இப்போ எப்படின்னா காய்கறிகள் நம்ம எடுத்துக்கிறது, நம்ம அதை எப்படி சொல்லுவோம், சாப்பிடும்போது அதை தொட்டுக்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அரிசி தான் நம்ம வந்து முழுமையா ஒரு நாளைக்கு 3 வேளையுமே அரிசி எடுத்துக்குவோம். காய்கறியை தொட்டுக்க அப்படின்னு சொல்லுவோம், கொஞ்சம் தான் நம்ம அதை எடுத்துக்குவோம்.
ஆனா நம்ம அலோபதி வைத்தியத்துல காய்கறி அதிகமா எடுத்துங்க, சாதம் கொஞ்சமா எடுத்துங்கன்னு சொல்றாங்களே.
இல்ல, அது நான் தப்புலாம் சொல்லல. நம்மளோட உணவு முறை தானே. நம்ம வந்து அரிசி உணவை அதிகமாகவும் 3 வேளையுமே நிறையாவும் காய்கறியை கொஞ்சமாவும் தான் எடுத்துப்போம். அப்ப நமக்கு வீட்டு அளவுக்கு குறைவா நம்ம காய்கறியை வீட்டுல இருக்கிற கொஞ்சம் இடத்துல போட்டுக்கிட்டாலே நமக்கு அது போதுமானதா இருக்கும். ஒரு முருங்கை மரம் இருந்தாலே அது போதும், பெரிய காய்கறி தான் அது. முருங்கை காயும் இலையும் பூவுமே அது மிகப்பெரிய காய்கறி தான் நமக்கு. அதனால நமக்கு அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா அரிசியை ஏன் நம்ம வந்து முதன்மையா பாக்குறோம் அப்படின்னா, நம்ம சாப்பாட்டுல 85 விழுக்காடு மேல நமக்கு வந்து அரிசி தான் உணவா இருக்கு. அப்ப நம்ம எடுத்துக்கிற உணவுலயே நம்ம உடம்புல 85 விழுக்காடு நஞ்சு எடுத்துக்கிறோம். அதனாலதான் நம்ம அரிசியை முதன்மையா பண்ணி நம்ம இயற்கை உணவை, நஞ்சில்லா உணவை, அதுலயும் அரிசியை வந்து நம்ம முதன்மைப்படுத்துறோம். அரிசியை முதன்மையா மாத்திட்டோம்னாலே 90 விழுக்காடு நோய் போயிடும்.
முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிறுதானிய உணவு சாப்பிடுங்க, சாமை, தென்னை, கேழ்வரகு, அதெல்லாம் இப்ப குறைஞ்சிட்டு வருது. இப்ப வெறும் அரிசியவே சாப்பிட்டு இருந்தா நம்ம சுகர் வர மாதிரி இந்த பாரம்பரிய நெல்லுல சாப்பிடும் போது குறைஞ்சிருமா?
இல்ல, இப்ப அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதுக்கு மீண்டும் மக்கள் வந்து மீண்டும் வந்துட்டாங்க. இப்ப சிறுதானியங்கள் எடுத்துக்கிற மக்களும் அதிகமாயிட்டாங்க. அது என்னன்னா அதை எடுத்துக்கிற முறை இருக்கு. இப்ப சென்னை வாழ் மக்கள்லாம் சிறுதானியங்கள் எடுத்துக்கிறது ஆபத்தான ஒண்ணு. ஏன்னா அது வந்து சூடு மிகுந்த உணவு. இப்ப அவங்களுக்கு வந்து அரிசி தான் ஏற்ற உணவு. அரிசி ஏன்னா தண்ணிக்குள்ள விளையிறது, அது குளிர்ச்சி மிகுந்த உணவு. அதை வந்து எடுத்துக்கிறது தான் சிறப்பு. சிறுதானிய உணவுகள் குளிர்காலத்துக்குள்ள எடுத்துக்கிறது சிறப்பு. அதுல வந்து ஒரு கம்பு கேழ்வரகை தவிர மற்ற தானியங்கள் வந்து மானாவாரியா வெயில்ல விளையிறது தான். அதனால அதை வந்து குளிர்காலத்துல எடுத்துக்கிறது சிறப்பு. அந்த திணை, சாமை, குதிரைவாலி இந்த மாதிரி உணவுகளை மழை காலத்துலயும், அரிசி உணவுகளை வெயில் காலத்துலயும் எடுத்துக்கிறது சிறப்பு. அதனால நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல பழைய சோறு சாப்பிடுவாங்க. வயல்ல போய் வேலை செய்யறவங்க எல்லாம் பழைய சோறு ஏன் சாப்பிடுறாங்கன்னா அந்த வெயில தாங்கும். ஏன்னா இது குளிர்ச்சியான உணவு, இதை எடுத்துக்கும் போது அது வெயில தாங்கும்.
இப்ப அந்த பாரம்பரிய நெல் அதனுடைய புல்லு மாட்டுக்கு கொடுக்கும்போது சொனன்னு சொல்றாங்களே, அந்த அளவுக்கு நம்ம மாடு நாட்டு மாடு எடுத்துக்குதுங்களா? அதை
அது மாட்டுக்கு ஏற்ற உணவு. அது சொனையாதான், அந்த சொனைதான் மாட்டுக்கு விரும்பத்தக்க உணவு. நமக்கு அது வந்து சொனைதான். ஆனா மாட்டுக்கு ஏற்ற உணவு அதுதான். அதுல நம்ம பாரம்பரிய நெல்லோட குணம் என்னன்னா, நீங்க வந்து ஏதோ ஒரு தீவனம் போட்டு தானே நீங்க பால் கறப்பீங்க. தீவனம் போட்டாதான் ஒரு அரை லிட்டர் கூட கறக்கும். ஆனா நம்ம வைக்கல போட்டாலே அது கூட கறக்கும், ஒரு அரை லிட்டர் கூடுதலாவே கறக்கும். நம்ம பாரம்பரிய ரகத்துல உள்ள இயற்கை முறையில விளைஞ்ச வைக்கோல் போட்டாலே போதும், அது ஒரு அரை லிட்டர் கூடுதலா கறக்கும்.
கடையா வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, இந்த மாதிரி உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிறதுல அதுல இப்ப நம்ம மறந்து போன சில மூலிகை இதெல்லாம் இருக்கு. சில பேர் பொடியாவும் இது பண்ணி கொடுக்குறாங்க, ஜூஸாவும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இது என்னென்னலாம் வச்சிருக்கீங்க?
நம்ம வந்து பல் மருந்து இப்படி இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். குறிப்பிட்ட விஷயங்கள் தான் நம்ம செஞ்சு கொடுக்குறோம், நிறைய எல்லாம் இல்லை. அதாவது அவங்க மக்கள் தேவைக்கு ஏற்றபடி நம்ம தயார் பண்ணி தரோம். இப்போ வைத்தியத்துக்கு யார் வராங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரியான உணவு, அந்த மூலிகை பொருட்கள். இப்போ அருகம்புல் சாறு குடிக்கணும்னா அருகம்புல் பொடி அந்த மாதிரி தயார் பண்ணுவோம், அல்லது வெளியில வாங்குவோம். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் தற்போதைக்கு. மூலிகையை பொறுத்தவரையும் என்னன்னா, அந்த விளைய வைக்கிறதை விட தானா விளைஞ்சு கிடக்கிறதா சிறந்த மூலிகை. அது எங்கெல்லாம் எங்க இந்த களைக்கொல்லி அடிக்காத இடங்கள்ல, காடுகள்ல, இந்த மாதிரி வளர்க்குற இடங்கள்ல தான் அதுவா தானா வளர்ந்து கிடக்கிற மூலிகைகள் தான் சிறந்த மூலிகை, அதுதான் சிறந்த மருந்து. இப்ப நானே பாத்தீங்கன்னா என்னட்ட இடம் நிறைய சும்மா கிடக்கும். சும்மா இருக்கு அப்படின்னா ஏன் சும்மா வச்சிருக்கோம்னா, கிராமம்னாலே அதுதான். அதாவது குறுங்காடுகள்லாம் நிறைய தானா முளைச்சு கிடக்கிற செடி கொடிகள்னு நிறைய இருக்கு. அதுல இருக்கிற மூலிகை அதோட தன்மை கூட கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சும்மா வேணா போட்டு வச்சிருப்பேனே ஒழிய அதை பயிர் பண்ணா மட்டுமே அதுல இருக்கிற செடிகளை கொடிகளை அழிப்பேன். மற்றபடி சும்மாவே இருக்கும். ஏன்னா அதுல நிறைய மூலிகைகள் முளைச்சி தானாவே இருக்கும், மரமா இருக்கும். அதெல்லாம் வந்து கெடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படிதான் வச்சிருப்போம். இப்போ அங்கே தேவையில்லாத விஷயங்களை மட்டுமே நம்ம அழிப்போம். காடுத உதாரணத்துக்கு இப்போ கருவேல மரங்கள் இருந்தால் அழிச்சிருவோம். பார்த்தீனியம் செடி இருந்தால் அதெல்லாம் நம்ம மண்ணுக்கு அந்நியமான செடிகள், அதனால அதெல்லாம் வந்து அழிச்சிருவோம். மற்றது தானா விளைஞ்சு கிடக்கிறத விட்டுருவோம். அதுல நிறைய மூலிகைகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஓரிதழ் தாமரை நிறைய இருக்கும். அது வந்து உடம்புக்கு குளிர்ச்சி, ஆண்மை குறைவுக்கு ஏற்ற சிறந்த மருந்து. அது குப்பை மேனி நிறைய இருக்கும், துளசி நிறைய இருக்கும், அதெல்லாம் தானா முளைச்சி கிடக்கும். துத்தி செடி நிறைய இருக்கும். இன்னொன்று விஷயம் என்னன்னா, இயற்கை நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். ஒரு ஊர்ல துத்தி செடி நிறைய இருக்குன்னா அங்க நிறைய பேருக்கு சூடு சம்பந்தமான நோய் இருக்குன்னு அர்த்தம். மூலம் சார்பான நோய் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
சரி,
இதையும் கூட இயற்கை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அப்ப அந்த துத்தி செடி அதனாலதான் அங்க நிறைய வளரும். அதனால அந்த மாதிரி விஷயங்களை கூட நம்ம நிறைய கத்துக்கலாம்.
இயற்கையாவே இருக்குன்னா அது வந்து நம்ம அதை சரி பண்றதுக்கு தான் வளருது அப்படின்னு எடுத்துக்கணும்.
ஆமா.
இப்ப இதை கேட்டுட்டு இருக்கிற நேயர்கள், விவசாயிகளா இருக்கட்டும், உங்க மாதிரி இளைஞர்களா இருக்கட்டும், அவங்க வந்து இந்த மாதிரி உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நீங்க வாழ்ந்துட்டு வரீங்க. மற்றவங்களுக்கு அதை சொல்லிட்டு வரீங்க. அவங்க வந்து உங்களை தொடர்பு கொள்ளணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு உங்களுடைய தொலைபேசி என்ன சொல்லுங்களேன்.
என்னோட கைபேசி எண் 8489388448.
நன்றிங்க.
வணக்கம், மகிழ்ச்சி.
விவசாயி.